இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இப்ப ஸ்கந்த பாதத்தில் இருக்கும். நமக்குள்ள இருக்கிற சக்தி எல்லாமே முருகப்பெருமான் கொடுத்தது. முருகப்பெருமான் சக்தி நம்ம கூட இருக்கும் பொழுது பூலோகத்திலிருந்து நம்ம இப்ப ஸ்கந்த பாதத்தில் இருக்கும், வெற்றி அடைஞ்சிட்டோம். அந்த நம்பிக்கையோட ஏறணுங்க. எப்பெல்லாம் நம்ம மனசுக்குள்ள இது வேணும்னு சொல்றோமோ அதை அடைஞ்சிட்டோம்னு சொல்லணும். ஒரு துளி சந்தேகம் கூட நமக்கு இருக்கக்கூடாது. வெற்றி கண்டிப்பா இந்த ஸ்கந்த முருகன் நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்பொழுது வெற்றி அடைஞ்ச மாரி மாணவர்கள், I've succeeded in my education.
இந்நாட்டின் கல்வியாளரும் கல்வியின் புரட்சி தந்தையுமான தான் ஸ்ரீ தம்பிராஜா இன்று ஸ்ரீ முருகன் நிலையத்தில் 31ஆம் ஆண்டு கல்வி யாத்திரை. இந்நாட்டின் கல்வியில் புரட்சியை ஏற்படுத்தி இந்திய சமுதாயத்தின் மாணவர்களுக்கு கல்வி கற்றால் மட்டுமே எல்லா நிலையிலும் நம் மாணவர்கள் உயர முடியும் என்று தான் ஸ்ரீ தம்பிராஜா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் ஸ்ரீ முருகன் கல்வி நிலையம். இன்று காலை 10 மலையில் சரியாக 8 மணிக்கு கல்வியாகும் நிறுவனத்தின் இயக்குனர் திரு சுரேன் கந்தா அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடந்தேறியது. காலை 5 மணிக்கு எல்லாம் மாணவர்களும் பெற்றோர்களும் பத்துமலை திருத்தலத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கிவிட்டனர். கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் பெற்றோர்களும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டார்கள் என்று திரு சுரேன் கந்தா ஊடகத்தாருடன் நடத்தப்பட்ட சந்திப்பில் தெரிவித்தார்.
முருகன் என் கூட இருக்கும் பொழுது வெற்றி கண்டிப்பா வரும். இங்கிருந்து ஸ்கந்த பாதம் போகும் பொழுது ஓம் ஸ்கந்தா, ஓம் ஸ்கந்தா, ஓம் ஸ்கந்தான்னு சொல்லிக்கிட்டே அந்த ஸ்கந்த பாதம் வரைக்கும் போவோம். அங்க எல்லாரும் ஒன்று கூடி வெற்றி அடைஞ்சி அதுக்கப்புறம் ஞானலோகா 272 படி ஏறி ஞானலோகா போறோம். இப்போ அந்த முருகன் துணையோடு டாக்டர் தம்பிராஜா ஆசீர்வாதத்தோடு யாத்திரை ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமுருகன் நிலையத்தின் 31வது கல்வி யாத்திரை, 1995 ஆரம்பிச்ச கல்வி யாத்திரை இன்னைக்கு வந்து பத்துமலையில நாடு முழுவதும் உள்ள ஸ்ரீமுருகன் நிலைய மாணவர்கள், சமுதாயம், பெற்றோர்கள் எல்லாருமே ஒன்று கூடி கல்விக்காக, குடும்பம் சுபிட்சத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக, வெற்றிக்காக எல்லாரும் ஒரு நிலைப்படுத்தி அவங்களோட மனதை, சிந்தனையை கல்வி யாத்திரையை ஆரம்பிச்சோங்க. கரெக்டா 8/1க்கு காயத்ரி மந்திரத்துல ஆரம்பிச்ச யாகத்தை சிவபெருமான், முருகப்பெருமான், கணேசா, பார்வதி சக்தி, ஸ்ரீமுருகன் சென்டர், மறைந்த டாக்டர் தம்பிராஜா அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு யாகத்தை ஆரம்பிச்சோங்க. யாகத்தின் மகத்துவத்தை தெரிஞ்சவங்க இது வந்து இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்கு பிரம்மா செஞ்சது முதல் யாகம். அந்த யாகத்தின் பலன் உலகம் தோன்றியது. அந்த யாகம் மூலியமா ஏதாவது கிரியேட் பண்றதா இருந்தா யாகம் செய்வாங்க. அந்த யாகத்தின் முக்கிய அம்சம் அக்னி. அக்னி நெருப்பு, இறைவனோட மொழி. யார் யார் வந்து இறைவன் கிட்ட அவங்களோட பிரார்த்தனையை செய்யணுமோ அந்த இறைவன் கிட்ட அந்த மெசேஜை கொண்டு போறது அக்னி பகவான். அதுதான் யாகத்தின் மகத்துவம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்ரீமுருகன் நிலைய மாணவரும் கல்வி யாத்திரைக்கு வர்ற என்பதாக ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும். ஒரு நாள் சாமி கும்பிட்டா ஏ கிடைச்சா அப்புறம் ஒவ்வொரு நாள் சாமி கும்பிட்டுருந்தா எல்லாம் ஏ கிடைக்குமான்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. சாமி கும்பிட்டா மட்டும் ஏ கிடைக்காது. நம்ம என்ன சொல்றோம்னா, 1% God will help you, 99% is your hard work. So Sri Murugan centre கல்வி யாத்திரைக்கு வர்ற முன்பு மாணவர்கள் கல்வி விரதம் அவங்களோட வீட்டுல அவங்க கடைப்பிடிச்சாங்க. கல்வி விரதம்னா என்னதுங்க? விரதம்னா நிறைய பேர் வந்து சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது சாப்பாடு கண்ட்ரோல் பண்ற விஷயமா? இல்லைங்க. உலகத்துல எங்கேயுமே கல்வி விரதம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஸ்ரீ முருகன் சென்டர் தவிர. கல்வி விரதம் சிம்பிளா சொன்னா அந்த ஒரு சூழல் டைம் வீட்டுல நாங்க சொல்ற டைம் 7:30 to 9:30, அந்த கல்வி விரதம் டைம்ல வந்து வீட்டுல மாணவர்கள் விளையாட போகணும், குளிக்கணும், சாமி கும்பிடணும், சாப்பிடணும், உக்காந்து படிக்கணும். இத 2 மணி நேரத்துக்கு அவங்க செய்யணுங்க. 2 மணி நேரம் வீட்டுல அவங்க படிக்கும் பொழுது அந்த வீட்டுல டிவி ஓடக்கூடாது, ஹேண்ட்போன் எல்லாம் யாருமே பாய்க்க கூடாது, பெற்றோர்கள் சேர்த்து சொந்தக்காரங்க யாருங்க வந்தாங்கன்னா அவங்களும் வந்து உட்காந்து படிக்கணும். Parents can read newspaper, magazine, முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் டிடாக்ஸ் செஞ்சுட்டு 7:30 இருந்து 9:30 மணிக்கு வீட்டுல கல்வி விரதம் மாணவர்கள் past year question, mind map, short notes, topical questions இதெல்லாம் செய்வாங்க. இதை செஞ்ச விரதம், கல்வி விரதம் செஞ்ச பிறகு யாத்திரைக்கு வருவாங்க. யாத்திரை முடிஞ்சு இப்ப இன்னைக்கு முதல்ல அவங்க கிட்ட சொன்னது கல்வி தியாகம். ஒவ்வொரு இந்தியனும் மிக சிறந்த இந்தியன் நம்மளோட தம்பிராஜா எப்போதும் சொல்வாரு, he has got innate power in him. Our job is only to make him realize that he has got the power. அதை ரியலைஸ் பண்ணிட்டா அந்த மாணவன் சூப்பர் ஸ்டார் மாணவன். அது தாங்க இன்னைக்கு நாங்க செஞ்சோம். ஒரு புதிய விஷயம். இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்கிட்டையும் நம்ம வந்து வீட்டுல பூஜை செய்யும் பொழுது, ப்ரே பண்ணும் பொழுது ஒரு வெள்ளை மலர், அந்த வெள்ளை மலரை வந்து நீங்க இறைவனுக்கு சமர்ப்பணமா கொடுத்து, அந்த வெள்ளை மலர்ல ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. The power of purity, the power of focus, the power of concentration அந்த வெள்ளை பூக்கு இருக்கு. And when you put into the altar and pray, you tell God, God, I surrender myself to you and I will win. இறுதியாக இன்னைக்கு யாகம் முடிஞ்சோனையும் நாங்க வந்து முருகன் யாத்திரை எடுத்த மாரி யாகசாலையிலிருந்து ஸ்கந்த பாதத்துக்கு பாத யாத்திரை எடுத்தோங்க. முருகன் அவர் செஞ்ச முதல் யாகம் சூரனை வதம் செய்யறதுக்கு அவருக்கு சக்தி வேணும்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் கரையோரம் உட்கார்ந்து அவரு தவம் எடுத்து யாகம் வளர்த்து யாகம் சக்திவா மாறி வேலா மாறி முருகனுக்கு வேல் சக்தி கிடைச்ச திருச்செந்தூர் முருகனை நாங்க ஸ்கந்த பாதத்துல நாடி போய் நாங்க ஜெயிக்க போறோம், ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அங்க போனோங்க. அது முடிஞ்சு எல்லாம் ரெடியா இருக்கும். ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இன்ஃபர்மேஷன் டேட்டா மட்டும் பத்தாது, படிச்சா மட்டும் பத்தாது. அந்த டேட்டா அந்த இன்ஃபர்மேஷன் நாலேஜா மாத்தணும். நாலேஜா மாத்துற ஸ்டூடெண்ட் சி பி கேட்டகரியில இருப்பாங்க. ஆனா ஸ்ரீமுருகன் சென்டர் மாணவர்கள் அந்த ஸ்கந்த பாதத்திலிருந்து ஞான லோகாக்கு போவாங்க. 272 படி ஏறி போற மாணவன் C D D C B எடுக்கிற மாணவன் ஞான லோகா போகும்பொழுது அவன் ஒரு ஏ மாணவனா மாறுவாங்க. அதான் Sri Murugan centre. That is the power of கல்வி யாத்திரை. யாத்திரை பல பல சமயத்துல பல கலாச்சாரத்துல நிறைய பேரு அந்த யாத்திரையை எடுத்திருக்காங்க. ஆனா உலகத்திலே ஒரே இடத்துல தான் கல்விக்காக யாத்திரை. இன்னைக்கு பல ஆயிரம் மாணவர்கள் பெற்றோர்கள் நீங்க பார்த்திருக்கலாம், ஒரே நிலையில ஒரே சிந்தனையில யாத்திரை மேற்கொண்டாங்க. This is the victory for the community. This is the victory for a family. This is the victory for our students. We will make this year the best year for everybody. கல்வி யாத்திரை வெற்றி, ஒற்றுமை நம் பலம், முன்னேற்றம் நம் உரிமை. ஒரு 5000 பேர் வந்து இங்க வந்தாங்க. ஆனா நாங்க பார்த்தது வந்து ஆன்லைன் மீடியால கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் 20,000 பேர் இந்த யாத்திரையில வந்து விர்ச்சுவலா கூட கலந்துருப்பாங்க. நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் பெற்றோர்களோட வந்தாங்க. பினாங் மாணவர்கள் 11 மணிக்கு பஸ் பின்னாலிருந்து புறப்பட்டுச்சு.
இப்போ 4 மணிக்கு, ஜோஹர் முவார் 3 மணிக்கு, ஸ்கூடாய் 3 மணிக்கு, இந்த மாதிரி எல்லாருமே வந்து உட்காந்துருந்தாங்க. நீங்க இந்த மகத்துவத்தை பாத்தீங்கன்னா இத்தனை மணி எந்திரிச்சு வந்தவங்க யாத்திரை ஓடும் பொழுதுங்க அமைதியா, ஃபோக்கஸா, ஒரு சலசலப்பு இல்லாம concentration. That is the power of Sri Murugan centre யாத்திரை. இந்த ஆண்டு எங்களுக்கு யாத்திரை வந்து ஒரு இமோஷனலான யாத்திரைங்க. கடந்த 30 ஆண்டுகளா வந்து யாத்திரை ஓடுறப்ப டாக்டர் தம்பிராஜா பிசிக்கலா கூட இருந்தாரு. இந்த யாத்திரையில அவரு ஞான குருவா மாறி கல்வி தந்தையா இந்த யாகத்துல சக்தியா இருந்தாருங்க. சில நேரத்துல சில பேர் சொல்லுவாங்க இது வந்து கோஇன்சிடென்ஸா இருக்கலாம். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வரைக்குங்க வெதர் ஃபோர்காஸ்ட் பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து 8-9 மணி வரைக்கும் மழைன்னு போட்டுருந்துச்சு. போன ஆண்டு மழை. ஆனா நேத்து ஃபோர்காஸ்ட் மாறுனுச்சு. இன்னைக்கு பாருங்க, யாத்திரை முடியிற வரைக்கும் வெரி குட் வெதர். யாத்திரை முடிஞ்சு பாருங்க, மழை பெய்யும்.
நம் இனத்தை சேர்ந்த மாணவர்கள் படிப்பதற்கு ஏழ்மை நிலையை காரணம் காட்டக்கூடாது என்ற தாரக மந்திரத்தை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த கல்வி நிலையம். தான் ஸ்ரீ அவர்கள் இருக்கும் போதே இக்கல்வி நிலையத்தில் துணை இயக்குநராக இருந்து திரு சுரேன் கந்தா மற்றும் தம் குழுவினர்களோடு மாணவர்களுக்காக பல நற்காரியங்களை முன்னெடுத்து உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு சுரேன் கந்தா அவர்கள் ஒரு துடிப்புமிக்க இளைஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடன் இருக்கும் தோழர் தோழிகளும் நாங்களும் சலித்தவர்கள் அல்ல என்பதை இன்று நிரூபித்துள்ளார்கள். நம் சமுதாயத்தின் எதிர்காலத்திற்காக இவர்கள் எல்லாம் சத்தமின்றி ஆரவாரம் இன்றி அமைதியான முறையில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக எல்லா விதத்திலும் இந்த சமுதாயம் தோள் கொடுத்து நிற்க வேண்டும் என்று நாம் இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.